வணக்கம். முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் பெரியாழ்வார் திருமொழியிலிருந்து நல்லதோர் தாமரை என்ற பாசுரத்திலிருந்து முதல் ஐந்து பாடல்களை மட்டும் விளக்கத்தோட இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். பெரியாழ்வார் திருமொழி நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் இருந்து எடுக்கப்பட்டது. இந்த பெரியாழ்வார் யார் அப்படின்னா ஆண்டாளை வளர்த்த ஒருவர். அது மட்டும் இல்லாமல் இந்த பெரியாழ்வார் பன்னிரெண்டு ஆழ்வார்களில் ஒருவராகவும் இருக்கிறார். ஆண்டாளினுடைய வளர்ப்பு தந்தையுமாக இருக்கிறார். இப்போ அந்த aandal என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கண்ணனை திருமணம் செஞ்சுக்கிறாங்க. அதாவது திருமாலை திருமணம் பண்ணிக்கிறாங்க. அதாவது தன்னுடைய விருப்பப்படி அந்த திருமாலோட உடன்போக்கு, உடன்போக்குன்னா நமக்கு தெரியும், இந்த ஓடி போகிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ அந்த மாதிரியாக அந்த கண்ணன் என்ன பண்ணிட்டான்னா ஆண்டாளை கொண்டு சென்று விட்டான். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் அந்த பெரியாழ்வார் தன்னுடைய மகளை இழந்து இல்லையா, அந்த மகள் கண்ணனோட போயிட்டா இல்லையா, அப்போ ஒரு அந்த தாய் மனநிலையிலிருந்து பாடியதாகத்தான் இந்த நல்லதோர் தாமரை அப்படிங்கிற இந்த பாசுரம் அமைஞ்சிருக்குது. ஒரு மகள் வீட்டை விட்டு வெளியே அவளுக்கு பிடித்தமான ஒரு தலைவனோட போயிட்டா அந்த தாயினுடைய மனநிலை எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் அந்த ஆண்டாளை பிரிந்த அந்த பெரியாழ்வாருடைய மனம் இருக்குது. அதைத்தான் நாம் இதில் பார்க்க போகிறோம். இதில் முதல் பாடல் என்ன அப்படின்னா, நல்லது ஓர் தாமரை பொய்கை. நல்லது ஓர் தாமரை பொய்கை நாள் மலர் மேல் பனிசோர அல்லியும் தாதும் உதிர்ந்திட்டு அழகழிந்தால் ஒத்ததாலோ இல்லம் வெறியொடிற்றாலோ என் மகளை எங்கும் காணேன் மல்லரை அட்டவன் பின் போய் மதுரைப்புறம் புக்கால் கொள்ளோ. அப்போது இந்த பாடல் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஒரு நல்லது ஒரு தாமரை பொய்கை, அதாவது நான் ஒரு அழகான தாமரை குளம். அந்த தாமரை குளத்தில் பனி பெய்யறதுனால அந்த குளத்துல பனி பெய்யுது. அதனால் அந்த தாமரை குளத்தில் கூடிய அந்த தாமரை பூக்களினுடைய அந்த பூந்தாதுகள் அதனுடைய இதழ்கள் எல்லாம் உதிர்ந்து அதனுடைய அழகே கெட்டு போச்சு. அப்போ அதே மாதிரி ஒரு அழகான குளத்தில் தாமரை பூ பூத்திருக்குது. அந்த தாமரை பூ மேலே பனி பெய்யறதுனால, அந்த காலை நேரத்தில் பனி வரும் இல்லையா, அந்த பனி வரக்கூடிய காரணத்தினால அந்த பூக்களில் இருக்கக்கூடிய அந்த இதழ்கள் அதனுடைய மகரந்தம் இதெல்லாம் உதிர்ந்து அதனுடைய அழகு எப்படி கெட்டு போயிருமோ அதே மாதிரி என்னுடைய பெண் என்னுடைய வீட்டை விட்டு போனதுனால என்னுடைய வீடே அழகு கெட்டு போச்சு, இந்த வீடு பாழாகி விட்டது, ஐயோ என்னுடைய பெண்ணை எந்த இடத்துலையும் தேடி பார்த்து பார்க்க முடியலையே, இவ இங்கே இல்லாதனால கண்ணனோட தான் போயிருக்கணும். அப்படி போகும்போது இந்த கண்ணன் மல்லர்களையெல்லாம் அழித்தான் இல்லையா? மல்லர்கள் அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா, அந்த கண்ணனை கொல்வதற்காக கம்சன் என்ற கண்ணனின் மாமனால் அனுப்பப்பட்டவர்கள். அந்த மல்லர்கள் என்றால் வீரர்கள்னு அர்த்தம். அந்த வீரர்களை அழித்தவன் தான் இந்த கண்ணபிரான். அப்படியாக அந்த கண்ணபிரான் மல்லர்களை அழித்தான் இல்லையா? அப்படி மல்லர்களை அழித்த அந்த மதுரைக்கு போய் போனாங்களா?
அல்லது அந்த திருவாய்ப்பாடி என்று சொல்லக்கூடிய ஆயர்பாடி, அந்த கண்ணன் தன்னுடைய தாய் யசோதை நந்தகோபனோட வாழ்ந்தது, அவங்க ரெண்டு பேருமே வளர்ப்பு தந்தை தான், இல்லை அந்த இடத்துக்கு போனாங்களா அப்படின்னு தெரியலையே அப்படின்னு அந்த உடன்போக்கில் போன தன்னுடைய மகளை நினைத்து அந்த தாயாகிய பெரியாழ்வார் பாடக்கூடிய வகையில் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. அப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு அழகான குளத்துல தாமரைப்பூ இருக்குது. தாமரைப்பூ மேலே பனி பேஞ்சதுனால அதனுடைய இதழ்களும் மகரந்தமும் உதிர்ந்து போய் அதனுடைய அழகே போயிரும் இல்லையா? அந்த மாதிரி என்னுடைய வீட்டில் என்னுடைய மகள் இல்லாதனால வீடே அழகிழந்து போயிருச்சு. என்னுடைய மகளை எங்கெங்கேயோ தேடி பார்த்தேன், காணோம். என்னுடைய வீடே வெறிச்சோடி போயிருச்சு. அவள் வந்து கண்ணனுடன் தான் போயிருக்கணும். அந்த கண்ணன் மல்லர்களை அழிக்க போனவன், அவனோட சேர்ந்து அவள் மதுரைக்கு போனாளா அல்லது பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த திருவாய்ப்பாடிக்கு போனாலோ எங்கே போனாலோ தெரியலையே அப்படின்னு அந்த தாய் வருத்தப்படக்கூடிய சூழல்ல இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. அதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது பாடல். ஒன்றும் அறிவு ஒன்றில்லாத உருவரை கோபாலர் தங்கள் கன்றுகால் மாறுமா போலே கன்னி இருந்தாளை கொண்டு நன்றும் கிரி செய்து போனான் நாராயணன் செய்த தீமை என்றும் எமர்கள் குடிக்கு ஓர் ஏற்றுச்சொல் ஆயிடுங்கொள்ளோ. அப்போ இதில் என்ன சொல்றாங்கன்னா, ஒன்றும் அறிவொன்றில்லாத, அதாவது அறிவுங்கிறது கொஞ்சம் கூட இல்லாதவர்கள், அழகு இல்லாதவர்கள், அப்படிப்பட்டவங்க யாருன்னா ஆயர்கள். இந்த ஆயர்கள் அப்படின்னா இந்த மாடு மேய்ப்பாங்க இல்லையா ஆயர் பாடியில், அவங்களத்தான் சொல்றாங்க சொல்றாரு பெரியாழ்வார். அப்போ அந்த ஆயர்களுக்கு அறிவுங்கிறது கொஞ்சம் கூட கிடையாது, அவர்களுக்கு அழகும் கிடையாது. அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? களவு செஞ்சு, அதாவது திருட்டுத்தனமாக அடுத்தவங்களுடைய அந்த பசுமாட்டு கன்றுகளை அடிச்சுட்டு போயிடுவாங்க, அதாவது திருடிட்டு போயிடுவாங்க. அது மாதிரி கன்னி பொண்ணா என்னோட வீட்டில் இருந்த என்னுடைய மகளை, என்னுடைய ஆண்டாளை அவங்க என்ன பண்ண, அது அதே மாதிரி அந்த கண்ணன் என்ன பண்ணிட்டான், தீம்பு செஞ்சுட்டு, எங்களுக்கு தெரியாமல் தீம்பு செஞ்சு என்னுடைய மகளையும் உடன் அழைச்சிக்கிட்டு போயிட்டானே. எல்லா எல்லா நற்குணங்களையும் உடையவன் கண்ணன், ஆனால் அவன் செஞ்ச அந்த தீங்கு எங்களுடைய குடிக்கு ஒரு ஏச்சு சொல் ஆயிரும் இல்லையா அப்படின்னு அந்த மகளை பிறந்த அந்த தாய் மனநிலையில் பேசுகிறார். அதாவது அறிவுங்கிறது கொஞ்சம் கூட இல்லாதவங்க, அழகு இல்லாதவங்க அந்த ஆயர்கள். அவங்க அடுத்தவங்களுடைய கன்றுகளையெல்லாம் அப்படியே களவுத்தனமாக திருட்டுத்தனமாக கொண்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி கன்னியா என்னுடைய வீட்டில் இருந்த அந்த மகளை, என்னுடைய ஆண்டாளை இந்த கண்ணன் கூட்டிகிட்டு போயிட்டான். அந்த கண்ணன் நல்ல குணங்களை கொண்டவன் தான், ஆனால் இப்படி எனக்கு ஒரு தீங்கு செஞ்சுட்டானே, என் மகளை கொண்டு சென்று விட்டானே, இப்போ எங்களுடைய குலத்துக்கு இது ஒரு ஏற்று சொல் இல்லையா, ஒரு பழிச்சொல் ஆயிரும் இல்லையா, அப்படி அப்படி சொல்லி அந்த தாயானவள் வருந்தக்கூடிய வகையில் இந்த இரண்டாவது பாடல் அமைஞ்சிருக்கு. அடுத்து மூன்றாவது பாடல். குமரி மணம் செய்து கொண்டு கோலம் செய்து இல்ல திருத்தி தமரும் பிறரும் அறிய தாமோதரருக்கென்று சாற்றி அமரர் பதியுடை தேவி அரசாணியை வழிபட்டு துமிளம் எழ பறைகொட்டி தோரணம் நாட்டிடுங்கொள்ளோ. அப்போ இதில் என்ன அப்படின்னா, இப்போ என் மகளை கொண்டு போயாச்சு அந்த கண்ணன். இப்போ அவனுடைய வீட்டுக்கு தான் கூட்டிகிட்டு போயிருப்பான். அப்படியாக போன என்னுடைய மகளை, கன்னிகையாக இருக்கக்கூடிய என்னுடைய மகளை மணம் செய்து கொண்டு, மணம் செய்து கொண்டுன்னா அவங்க வீட்டில் அந்த திருமணத்திற்கான அந்த ஏற்பாடுகள் செய்து அவளுக்கு நல்ல அலங்காரம் செய்து அந்த உறவுக்காரங்க மற்றவங்க அவங்க எல்லாத்துக்கும் தெரியும்படியாக இந்த பெண்ணை நாங்கள் வந்து கண்ணனுக்கு திருமணம் செய்து கொள்ளப் போகிறோம் அப்படின்னு சொல்லி தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய அந்த கண்ணனுக்கு மனைவியாக போகிறாள் அப்படின்னு சொல்லி அரச மரத்தினுடைய கொம்பை அப்படியே சுற்றி வந்து அந்த திருமண விழாவை பறையடித்து தோரணமெல்லாம் நாட்டி கொண்டாடுவாங்களா இல்லை அப்படியே விட்டுருவாங்களா அப்படின்னு அந்த தாய்க்கு ஒரு சந்தேகம் ஏற்படுகிறது. இப்போது இந்த பெண்ணை கூட்டிகிட்டு போய் அவளுக்கு நல்லா அலங்காரம் பண்ணி அவள் சொந்தக்காரங்க மற்றவங்களுக்கெல்லாம் தெரிகிற மாதிரி இந்த கண்ணனுக்கும் இந்த ஆண்டாளுக்கும் திருமணம் செய்ய போகிறோம், இவள் வந்து தேவர் தலைவனான கண்ணனுக்கு மனைவியாக போகிறாள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அரசங்கொம்பை சுற்றி வலம் வந்து ஊருக்கெல்லாம் பறையடிச்சு பறையிங்க அந்த ஒளி முழக்கி இவங்க ரெண்டு பேர்த்துக்கு திருமணம் நடக்க போகுதுன்னு சொல்லி தோரணமெல்லாம் கட்டி கல்யாணம் செய்து வைப்பாங்களா இல்லை அப்படியே விட்டுருவாங்களா அப்படின்னு இந்த பெரியாழ்வார் வந்து கேட்குறார். ஏன்னா பொண்ணை கூட்டிகிட்டு போயாச்சு, அப்போ உடன்போக்கில் வந்தவதானு அப்படியே விட்டுருவாங்களா இல்லை ஊரறிய திருமணம் செய்து வைத்து என் பொண்ணை நல்லா பார்த்துக்குவாங்களா அப்படின்னு ஒரு ஒரு சந்தேகம் அந்த தாய்க்கு, அந்த பெரியாழ்வார் ஆகிய தாய்க்கு ஏற்படுகிறது. அதை தான் இந்த மூன்றாவது பாடலில் பெரியாழ்வார் வந்து சொல்கிறார். அதற்கு அடுத்தபடியாக நான்காவது பாடல் பாருங்களேன். ஒரு மகள் தன்னை உடையேன் உலகம் நிறைந்த புகழால் திருமகள் போல வளர்த்தேன் செங்கண்மால் தான் கொண்டு போனான் பெருமகளாய் குடிவாழ்ந்து பெரும் பிள்ளை பெற்ற அசோதை மருமகளை கண்டு உகந்து மனாட்டுப்புறம் செய்யும் கொள்ளோ. இப்போ எனக்குன்னு இருக்கிறது ஒரே பொண்ணு. பெரியாழ்வார் சொல்றார், ஒரு மகள் தன்னை உடையேன், ஒரு பெண் பிள்ளையை உடையவனான நான் அந்த பெண்ணை உலகம் நிறைந்த அந்த புகழோட மகாலட்சுமியை போல வளர்த்து வந்தேன். எனக்குன்னு இருக்கக்கூடிய ஒரே ஒரு பெண்ணை உலகத்திலேயே உலகம் முழுவதும் நிரம்பி இருக்கக்கூடிய புகழோட ஒரு மகாலட்சுமியை போல வளர்த்து வந்தேன். ஆனால் இந்த திருமால், சிவந்த கண்களுடைய திருமால் என்ன பண்ணிட்டான்? கொண்டு போயிட்டான், கூட்டிட்டு போயிட்டான், உடன் அழைத்து கொண்டு போனான். பெரிய பெண் பிள்ளையாய் குடி வாழ்க்கை செய்து வரக்கூடியவள் யாருன்னா யசோதை. யசோதை கண்ணனுடைய வளர்ப்பு தாய். அவள் வந்து ஒரு பெரிய குடும்பத்தில் வாழ்க்கைப்பட்டவ. அந்த பெருமையுடைய அந்த கண்ணனை பெற்றவளாக அவளை சொல்லுவாங்க. அவள் தன்னுடைய மருமகளான என்னுடைய மகளை பார்த்து, தன் அவளுக்கு மருமக தானே என்னுடைய மக, பார்த்து ஒரு மருமகளுக்கு செய்யக்கூடிய தகுதியை செய்வாளா? மருமகளுக்கு கூப்பிட்டு மருமகளை எப்படி வீட்டில் நடத்துவாங்களோ அந்த மாதிரி அவள் எல்லா சிறப்புகளும் செய்வாளா? அல்லது இவ வந்து களவுத்தனமாக வந்தவ தானே, விருப்பப்பட்டு ஓடி வந்தவ தானே அப்படிங்கிறதுக்காக உலக மரியாதைக்காக கொஞ்சம் கொண்டாடிட்டு அவளை விட்டுருவாளா? அந்த அதாவது அந்த ஒரு மாமியார் மருமகளை நல்லபடியாக பார்த்துக்குவாளா? என்னுடைய மகளாகிய மருமகள், என்னுடைய மகள் அவளுக்கு மரு என்னுடைய மகள் அந்த யசோதைக்கு மருமகள், அப்போ அவளை நல்லபடியாக பார்த்துக்குவாளா அல்ல விட்டுருவாளா அப்படின்னு வருத்தப்படுகிறார் வருத்தப்படுகிறார் தாய் மனநிலையிலிருந்து பெரியாழ்வார். அப்போது எனக்குன்னு இருக்கக்கூடிய ஒரே ஒரு பெண், அவளை நான் திருமகள் லட்சுமி தேவி, மகாலட்சுமின்னு சொல்லுவோம் இல்லையா, அவளை மாதிரி வளர்த்துட்டு வந்த இந்த திருமால் அவளை கொண்டுட்டு போயிட்டான். அப்போது அந்த திருமால் வீட்டில் இருக்கக்கூடிய அவளுடைய தாய் அந்த யசோதை, அவள் ஒரு பெரிய குலத்தில் பிறந்து நல்லபடியாக வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறவ, அவள் தன்னுடைய மகளாக தன்னுடைய என்னுடைய மகளான அந்த ஆண்டாளை மருமகளாக பார்த்து அந்த மருமகளுக்கு செய்யக்கூடிய அந்த தகுதிகளை எல்லாம் செய்வாளா, இல்லை அப்படி செய்யாமல் அப்படியே விட்டுருவாளா அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலையில் அந்த பெரியாழ்வார் பாடக்கூடிய வகையில் இந்த நான்காவது பாடல் அமைஞ்சிருக்கு. அதற்கடுத்தபடியாக ஐந்தாவது பாடல். தம்மாமன் நந்த கோபாலன் தளியை கொண்டு என் மகள் தன்னை செம்மாந்திரே என்று சொல்லி செழும் கயல் கண்ணும் செவ்வாயும் கொம்மையும் முளையும் இடையும் கொழும்பனை தோள்களும் கண்டிட்டு இம்மகளை பெற்ற தாயர் இனி தரியார் என்னும் கொள்ளும். இப்போ இப்போ மாமனார், அந்த ஆண்டாளுக்கு மாமனார் யாரு? நந்தகோபாலன், அதாவது கண்ணனுடைய தந்தை, வளர்ப்பு தந்தை. அப்போ அவரை பற்றி சொல்லக்கூடிய வகையில் இருக்குது. அவர் எப்படி நடந்துக்குவார் அப்படிங்கிறத பற்றி சொ இப்படி நடந்துக்குவாரா அப்படின்னு சொல்லி பெரியாழ்வார் கேட்குறார். என்னுடைய பெண்ணுடைய மாமனாரான நந்தகோபன் அவர் தன்னுடைய மருமகளான என் மகளை கண்டு அன்போடு அவளை அரவணைச்சுக்கிட்டு அவளை அணைத்து கொண்டு இவள் தலைகவிழ்ந்து நிற்கக்கூடிய நேரத்தில் எதற்காக நீ தலைகவிழ்ந்து இருக்கிற, நேரா இரு, தலை நிமிர்ந்து இரு என்று என்னுடைய மகளை ஆறுதல் படுத்துவாரா? இவளது மீன் போல கண்களையும் இவளுடைய அந்த சிவந்த வாயையும் அவளுடைய பருத்த மார்பையும் அவளுடைய நுண்மையான அந்த இடுப்பையும் மூங்கில் மாதிரி இருக்கக்கூடிய தோள்களையும் பார்த்து இந்த பெண்ணாகிய இந்த ஆண்டாளை பெற்ற இந்த தாய்மார் இவளை விட்டு பிரிந்ததால் இனிமேல் உயிரோடு இருக்க மாட்டார் என்று சொல்வாரா, அல்லது இவளை ஒரு பொருளாக கருதாது விட்டா விட்டு விடுவாரோ என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. அப்போது இப்போ முதல் பாடலில் பார்த்தீங்கன்னா அந்த மாமியாராக இருக்கக்கூடிய யசோதை மருமகளை நல்லபடியாக பார்த்துக்குவாளா, ஒரு மருமகளுக்குரிய முறையில் பார்த்துக்குவாளா அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த பாடலில் என்ன சொல்கிறாங்கன்னா, மாமனாராக இருக்கக்கூடிய அந்த நந்தகோபாலன் மருமகளை நல்லபடியாக அன்போட அரவணைச்சிக்கிட்டு நீ தலை க நீ தலை கவலை வேண்டாம்மா, நீ தலை நிமிர்ந்து நில்லுன்னு சொல்லி இவளுடைய கண்கள், இவளுடைய வாய், இவளுடைய இடை, இவளுடைய தோள்கள் இதையெல்லாம் பார்த்துட்டு ச்சே இப்படி ஒரு பெண்ணை பெற்றெடுத்த தாய்மார் இவளை விட்டு பிரிஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி என்னை பற்றி சொல்லி இனி உயிரோடு இருக்க மாட்டாருன்னு சொல்லுவாங்களா, அல்லது இவளை ஒரு பொருட்டாக கருதாமல் இவங்க அம்மா விட்டுட்டாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்களா, என்ன சொல்லுவார்னே தெரியலையே, ஒன்றுமே புரியலையே அப்படிங்கிற மாதிரி பாடக்கூடிய வகையில் இந்த பாடல் அமைந்திருக்கிறது. அப்போது இந்த முதல் பாடல் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ அந்த நல்லதொரு தாமரை பொய்கையில் அந்த மகள் தன்னுடைய வீட்டை விட்டு போனதுனால அந்த வீடு வெறிச்சோடி போயிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய மனநிலை. அந்த இரண்டாவது பாடலில் எப்படி அந்த கோவலர்கள், அதாவது ஆயர்கள் அந்த கன்றுகளை வந்து களவுத்தனமாக கொண்டு போகிற மாதிரி என்னுடைய மகளையும் கண்ணன் கொண்டு போயிட்டான், இதனால் என்னுடைய குலத்துக்கு ஒரு பழிச்சொல் ஆயிருச்சு அப்படின்னு வருந்தக்கூடிய வகையிலையும், மூணாவது பாடலில் அப்படி கூட்டிகிட்டு போன என் மகளை நல்லபடியாக ஊரறிய திருமணம் செய்து வைத்து மகிழ்வார்களா அல்லது விட்டுருவாங்களா அப்படிங்கிற அந்த ஒரு வருத்தத்தையும், நாலாவது பாடலில் ஒரு மாமியாராக இருக்கக்கூடிய அந்த யசோதை மருமகளான என்னுடைய ம மகளை கண்டு அவளுக்கு நல்லபடியாக நடத்துவாளா அப்படிங்கிற கருத்தையும், ஐந்தாவது பாடலில் மாமனார் தன்னுடைய மகளாகிய அந்த ஆண்டாளை நல்லபடியாக பார்த்துக்குவாரா அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலையிலையும் பெரியாழ்வார் பாடக்கூடிய வகையில் இந்த பாடல்கள் அமைந்திருக்கிறது. நன்றி.